Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை. ஆம் பிரியமானவர்களே, தேவன் தம்முடைய பிள்ளைகளை அவர் தெரிந்து கொள்கிறார். இன்னும் ஒரு வேத வாக்கியம் இப்படியாய் சொல்லுகிறது, உபத்திரவத்தின் குகையிலே நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று ஒரு தேவனுடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது. ஒரு மனிதனை தேவன் தெரிந்து கொள்கிற விதம் எப்படி என்றால், அவன் செல்வந்தன், அவன் உயர்ந்த குலம், அவன் உயர்ந்த மனிதன் என்ற அடிப்படையிலே தேவன் அவனை தெரிந்து கொள்ளவில்லை. எப்படிப்பட்ட மனிதர்களை தேவன் தெரிந்து கொள்கிறார் என்று சொன்னால், அற்பமாய் எண்ணப்பட்ட, மனிதரால் ஒதுக்கப்பட்ட, கைவிடப்பட்ட இப்படிப்பட்ட நிலையில் உள்ளவர்களை தேவன் தெரிந்து கொள்கிறார். சகேயு என்கிற ஒரு மனுஷன், அவன் அவன் ஒரு பேங்க், அதாவது அவன் அடகு கடை வைப்பது போல அவன் வட்டிக்கு கொடுக்கிறவனாக இருந்த ஒரு மனிதன். அவனை குறித்து எல்லோருக்குமே தெரியும், இவன் தன்னுடைய அநியாய வட்டியினாலே இவன் தன்னுடைய செல்வத்தை பெருக்கிக் கொண்டிருக்கிறான் என்று சொல்லி. ஆனால் அவனுக்கு ஒரு ஆர்வம், அவனுக்குள் ஒரு ஏக்கம் இருந்திருக்கிறது. எப்படி என்றால், இயேசு கிறிஸ்துவை குறித்து அவன் கேள்விப்பட்டு அவன் அத்திமரத்திலே ஏறி அவர் வருகையை அவன் கண்ணோக்கி கொண்டிருக்கிறான். கிறிஸ்து இயேசு அவ்வழியாய் கடந்து வந்து அவனிடத்திலே வந்து அண்ணாந்து பார்த்து, சகேயுவே, நீ கீழே இறங்கி வா, இன்றைக்கு நான் உன்னுடனே கூட போஜனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி அவனிடத்திலே ஆண்டவர் பேசுகிறார். அவனை தெரிந்து கொள்கிறார். யாரும் அவருக்கு சொல்லவில்லை இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் இங்கே இருக்கிறான் என்று சொல்லி. தேவன் நம் ஒவ்வொருவரையும் அப்படித்தான் தெரிந்து கொள்கிறார். நம்முடைய சூழ்நிலையை பார்த்து ஒருவருடைய ரெக்கமெண்டேஷன் வைத்து தேவன் நமக்கு உதவியோ அல்லது நம்மை தெரிந்து கொள்கிறதோ இல்லை. அவர் சகலவற்றையும் அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறார். எப்படி சகேயுவை குறித்து அவர் நன்றாய் அறிந்திருந்து சரியான நேரத்திலே அவனை கூப்பிட்டு, இன்றைக்கு நான் உன்னுடனே கூட இருக்க வேண்டும் என்று சொல்லி அவனிடத்தில் சொன்னது போல, இன்றைக்கும் இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளையே, கர்த்தர் உன்னை அவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். உன்னை வெறுத்து விடவில்லை. நீ கண்ணீர் வடிக்கலாம், கவலையோடு இருக்கலாம், கஷ்டப்பட்டு கொண்டிருக்கலாம். யார் என்னுடைய கண்ணீரை துடைப்பார், யார் எனக்கு இனி துணை என்று சொல்லி கலங்கி அங்கலாய்த்து கொண்டிருக்கலாம். பிரியமானவர்களே, கர்த்தர் அவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறார். தாயின் கருவிலே உருவாகிறதற்கு முன்னே, உலக தோற்றத்திற்கு முன்னே அவர் உங்களை தெரிந்து கொண்டிருக்கிறபடியினால் நீங்கள் இனி அழுது கொண்டிராமல், கவலைப்பட்டு கொண்டிராமல் தேவனுடைய சமூகத்தை நாடுகிறவர்களாய் காணப்படுங்கள். கர்த்தர் உங்கள் மேல் அவர் பிரியமாயிருக்கிறார். அவர் உங்களை வெறுத்து விடவில்லை. உங்களுடைய பாவத்திற்கு தக்கதாக தண்டனையை கொடுக்கிற தேவன் அல்ல. உன்னுடைய மனம் திரும்புதலுக்கு ஏற்ற பலிகளை அவர் செலுத்தி இருக்கிறபடினாலே அவர் உன்னை மன்னிக்கிறவராய் இருக்கிறார். உன்னை தண்டிக்கிறவர் அல்ல, உன்னை மன்னிக்கிறவர். உன்மேல் கசப்புள்ளவர் அல்ல, உன்மேல் அன்பாய் இருக்கிற தேவன். உன்மேல் கசப்புள்ளவர் அல்ல, உன்மேல் கரிசனையாய் இருக்கிற தேவன். அவருடைய சமூகத்தை நீ நாடுகிற பொழுது நிச்சயம் உன்னை தேவன் மென்மேலும் ஆசீர்வதித்து உன்னை உயர்த்த வல்லமையுடையவராய் அவர் இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த நாளிலே இந்த வார்த்தையின் மூலியமாய் தேவன் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you.